நாம் தமிழர் கட்சி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து சந்திக்குது. உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து ஒரு பொதுமக்களுக்கு இதுதான் நடக்குது அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
கிளைகளை போடுங்க, கிளைகளை போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, களைகளை எடுத்துக்கிட்டு கிளைகளை போடுங்க அப்படின்னு அண்ணன் சொல்றாரோ மறைமுகமா அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
அவரை அணுக முடியாது, அவர்கிட்ட பேச முடியாது,
ஆமா ஆமா, பிரச்சனை வந்து கட்சியிலையோ நிர்வாகத்திலேயோ தலைமையிலையோ இல்லை, நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்கு.
இல்லை கட்சியோட கொள்கை வந்து சரியானது, ஆனா சீமான் தான் சரியில்லை.
சீமான் அண்ணன் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. எனக்கு பிடிச்ச மாதிரி இவர் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது.
ஒரு சதுரங்க ஆட்டத்துல முதல் காயினை நகர்த்துற மாதிரியே எல்லா காயினையும் நகர்த்த வேண்டிய தேவை கிடையாது.
கரெக்ட்.
திரள் நிதி, கிரவுட் ஃபண்டிங் வந்து சரியா வந்து கையாளப்படலை, திரள் நிதியை வந்து சரியா கணக்கு காட்டலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்து வெளியிருந்து வைக்கப்படுது.
திரள்நிதி தர்றதுக்கு காமன் பப்ளிக் ரொம்ப ஹாப்பியா தர்றாங்க, மற்ற ஊடகங்கள் சொல்ற மாதிரிலாம் இல்லை. ஆனா நிர்வாகிகள் எடுத்து தர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க.
குடும்பமா நாம் தமிழர் கட்சி இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியில பெண்களுக்கான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலை. குறிப்பா பெண்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து மரியாதை கொடுக்கல.
அதனால அண்ணன் வந்து அவங்கள வந்து இன்னும் அரசியல் படுத்துறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஏன் இந்த ஒரு புரிதல் குறைபாடு அப்படிங்கிறப்ப வந்து அதே தகுதியும் திறமையும் ஒரு பெண்ணும் வளர்த்துக்கிட்டு இல்லாட்டி அந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படின்னா பெண்ணாக இருக்கிறதுக்காக மட்டுமே ஒரு ரோல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
திரைத்துறையிலிருந்து தன்னுடைய கேரியரோட உச்சத்தை வந்து உதறிட்டு வந்திருக்கிற நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் கட்சி மீது தாக்கம் ஏற்படுத்துமா? இது எந்த மாதிரியான அரசியலை வந்து தீர்மானிக்கும்னு உங்களுடைய பார்வை?
நோ டவுட், அவர் வந்து ஒரு திரைப்பிரபலம், அவருக்கு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. அடிப்படை தொண்டன்கிட்டே நம்ம பேசியிருக்கோம்னு வைங்களேன், நீ எதுக்காக ஓட்டு போடுற அப்படின்னா எனக்கு விஜய் பிடிக்கும், அவ்வளவு. என்னைக்கு அவருக்கு விஜய் பிடிக்கலையோ அன்னைக்கு அவர் மாறிடுவார்.
அவருக்கு வந்து
இது வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான்.
கன்னியாகுமரியுடைய மிகப்பெரிய அழகு வந்து அந்த மலைகள் தான். மலைகள் நித்தம் நித்தம் உடைக்கப்படுகிறது. கேரளாவில் வந்து அதிகமான கழிவுகள் வந்து கன்னியாகுமரியில் கொட்டப்படுது. நீங்க கூட சமீபத்தில் போராட்டங்களை முன்னெடுத்தீங்க, களத்துக்கே போயிருந்தீங்க.
ஆமா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும், குமரன் இருப்பான்னா குன்றுகள் எல்லாத்தையும் உடைக்கிற டைம்ல எல்லா இந்துக்களுக்கும் கோவம் வந்திருக்கணும். கல்வாரி மலை தான் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு புனித மலை. அப்ப எல்லா மலையுமே நீங்க ஒரு கல்வாரி மலையா பார்த்திருந்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை உடைக்கும் போது உங்களுக்கு கோவம் வந்திருக்கணும். காமன் பப்ளிக் வந்து அரசியலுக்குள்ளேயே வரமாட்டான், ரொம்ப சுயநலமா இருக்கிறான்.
நாம் தமிழர் கட்சியுடைய முதல் கவுன்சிலர் வந்து கிடைத்ததும் கன்னியாகுமரி மாவட்டம் தான். முதல் சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்க வாய்ப்பு இருக்குதா?
அதுக்கு தான் நம்ம எல்லா வேலையும் செய்யணும். நம்ம தேவையில்லாத பப்ளிசிட்டி பாலிடிக்ஸ் பண்ணல, அறிவார்ந்த அரசியல் பண்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அக்கா மரிய ஜென்னிஃபர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட பேசுவதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் துரை, நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க. ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ச்சியான களப்பணிகளில் உங்களை பார்க்க முடிந்தது. நாம் தமிழர் கட்சி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து சந்திக்குது அப்படிங்கிறது தினம் தினம் ஊடகங்களை சந்திக்கும் போது பொதுமக்கள் பார்வையில் வந்து சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து நிறைய நபர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேறாங்க. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து வெளியேறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு முக்கியமான பொறுப்பாளர்கள் வெளியேறாங்க. உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற கேள்வி வந்து ஒரு பொதுமக்களுக்கு இதுதான் நடக்குது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
அண்ணன் வந்து இப்போ சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் அண்ணன் வந்து திரும்பி திருப்ப சொல்கிற ஒரு விஷயம் வந்து கிளைகளை போடுங்க, கிளைகளை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, களைகளை எடுத்துக்கிட்டு கிளைகளை போடுங்க அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரோ மறைமுகமா அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. பல பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கட்சியில் பல வருடங்களாக பயணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு மைண்ட் செட் அவங்களுக்குள்ளே இருக்குது, ஒரு ஃபார்ம் ஆகி இருக்கிறாங்க. அது லோக்கல் நான் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இதனால நமக்கு வெற்றி கிடைச்சிச்சா, நம்ம கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரி, முன்னோக்கி தான் போகலை, அதே இடத்துல தான் நிற்கிதா அப்படின்னா அதுவும் இல்லை. பின்னோக்கி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. நிறைய நிறைய இடங்கள்ல இருக்கிற நிர்வாகிகள், இருக்கிற எக்ஸிஸ்டிங் கட்டமைப்பு எல்லாமே. அப்போ அண்ணன் வந்து கிளையை போடு கிளையை போடுங்கிறது களையை எடுத்துட்டு கிளையை போடு,
அப்போ இந்த கட்டமைப்பு அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக இறங்கி செய்வது தான் இந்த அதிருப்தியாக சில பேர் வந்து வெளியேறதுக்கான காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அதுவாக கூட இருக்கலாம். அதுதான் உண்மைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நம்மளுடைய ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப ஃப்ளாட் ஆர்கனைசேஷன், ஹைரார்கியல் ஆர்கனைசேஷன்லாம் ஒன்றும் கிடையாது. வெளியிலேருந்து பார்க்குறவங்க வந்து சீமான் அண்ணனை போய் சந்திக்கவே முடியாது, சீமான் அண்ணன் கிட்ட தொடர்பு எனக்கு தெரிஞ்சு ஆமாம் ஆமாம் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு தலைவருடைய மொபைல் நம்பர் தொண்டர்கள் எல்லார்கிட்டையும் இருக்குது அப்படின்னா அண்ணனோட சீமான் அண்ணனுடைய மொபைல் நம்பராக தான் இருக்கும்.
இல்லை அவரை அணுக முடியாது, அவர்கிட்ட பேச முடியாது அப்படிங்கிறது
அந்த அளவுக்கு நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர் ரொம்ப ஃப்ளாட். இன்னைக்கு நம்ம அண்ணன் வெளிப்படைத்தன்மையானது.
வெளிப்படைத்தன்மையானது.
நேரடியாக நீங்கள் போய் அண்ணனை போய் சந்திக்கலாம், அண்ணன்கிட்ட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம், ஃபோன் பண்ணி பேசலாம். அண்ணன் ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தினால நம்மளுடைய அழைப்பை எடுக்காமல் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு பதில் சொல்லாமல் இருக்கிறாமே தவிர உங்களால் ரீச் பண்ண முடியாதுன்னெலாம் ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கிற ஒரு ரொம்ப வெளிப்படைத்தன்மையான ஃப்ளாட் ஆர்கனைசேஷன் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி. அதில் உங்களால் பயணிக்க முடியல அப்படின்னா பிரச்சனை வந்து கட்சியிலையோ நிர்வாகத்திலேயோ தலைமையிலையோ இல்லை, நம்மக்கிட்ட தான் பிரச்சனை இருக்குது.
இல்லை கட்சியோட கொள்கை வந்து சரியானது, தத்துவம் சரியா இருக்கு, ஆனால் சீமான் தான் சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து சமீபத்தில் இந்த வெளியேறக்கூடிய நபர்கள் எல்லாருமே வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் ஒரு 10 ஆண்டுகளாக பயணிச்சாலும் கூட ஆக்டிவான பாலிடிக்ஸில் வந்து கடந்த ஓராண்டை தமிழ்நாட்டில் இருக்கீங்க. புலம்பெயர்ந்து அமீரகத்துலேருந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்க. இப்போ இந்த ஓராண்டு காலமாக நீங்கள் களத்தில் நிற்கிறீங்க. தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரம், அதே போல் வந்து வேட்பாளர் அறிமுகம், அதன் தொடர்ச்சியான கட்டமைப்பில் அண்ணன் சீமானோடு பேசுவதற்கும் சந்திப்பதற்குமான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும், பழகுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகள், சீமானை வந்து அணுக முடியாது, பார்க்க முடியாது, அவர் தவிர்க்கிறாரு, குறிப்பிட்ட ஒரு சர்க்கிள் வந்து சீமானை சுற்றி இருக்காங்க, அவங்கள தாண்டி சீமானை யாரும் சந்திக்க முடியாது அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்குது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணனை பற்றி எப்போவுமே நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன் என்னன்னா துரை, நீங்கள் வந்து you should know your boss. இப்போ என்னோட பாஸ் வந்து அண்ணன் சீமான்.
கொள்கை தலைவர் நம்மளுடைய மேதகுவி பிரபாகரன் அவர்கள் இருந்தாலும் நம்மளுடைய கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், வழி நடத்துகிற ஒரு தலைவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள்.
அந்த கொள்கையை வழிநடத்துகிற தலைவர்
அப்போ சீமான் அண்ணன் எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. நம்ம சும்மா ஒரு என்ன சொல்றது, எனக்கு பிடிச்ச மாதிரி இவர் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கும், ஒரு சுயம் இருக்குது.
அவருக்கு ஒரு சுயம் இருக்கு,
அப்போ அண்ணனை வந்து நான் இப்போ இது ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன். அண்ணனை நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து he will find orderliness in கயாஸ்னு சொல்லுவாங்க. நான் இப்போ என்னோட சின்ன குழந்தை கூட இருக்கா, அவள் வந்து எல்லா டாய்ஸையும் கீழே கொட்டி போட்டு அதுலேருந்து ஒரு கேம் அவள் ஃபார்ம் பண்ணுவாள். சில குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரக்சராக எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் அதுக்கு ஓடும். சில குழந்தைங்களுக்கு அப்படியே போட்டு அதுலேருந்து ஒரு கேமை கொண்டு வரும். ரெண்டுமே ஒன்று தான். அப்போது அண்ணன் வந்து நான் எப்படி அண்ணனை பார்த்தேன் அப்படின்னா, அண்ணன் வந்து ஒரு தாட் லீடர். அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு யோசிக்கிறதை விட நாளைக்கு யோசிக்கிறது வந்து இதை விட பெட்டராக இது இருக்குது அப்படின்னா அதை உடனே வந்து அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
பெட்டராக இருக்கும், அட்வான்ஸாக இருக்கும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
அதுக்கு நமக்கு வந்து ஒரு பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோலாம் ஒன்றும் தேவை கிடையாது. அண்ணன் வந்து அந்த தாட்டில் தான் இப்போ நம்மளுடைய கட்சியை நடத்திட்டு போகிறாங்க.
இல்லை, இது வந்து ஒரு வெற்றிக்கான ஃபார்முலாவோ அதுதான் உலகம் சொல்லப்படுது. என்னன்னா, ஒரு சதுரங்க ஆட்டத்தில் முதல் காயினை நகர்த்துற மாதிரியே எல்லா காயினையும் நகர்த்த வேண்டிய தேவை கிடையாது.
ஆமாம், கரெக்டு.
ஒவ்வொரு காயினுக்கும் ஒவ்வொரு வகையான யுக்திகளை வந்து அந்த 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 விளையாட்டு வீரர் வந்து கடைபிடிப்பான்.
ஆமாம் ஆமாம்,
அது வந்து அரசியல் களத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வர்ற.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ அப்போ அண்ணனை நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் அண்ணன் வந்து ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்னா ஐயா மணிவண்ணன் அவர்களுடைய ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்லேருந்து வந்திருக்காங்க. ஐயாவை நான் வாசித்தது தான் இது ஐயாவை பற்றி. எப்படின்னா, அந்த ஷார்ட் போகிற இடம், அந்த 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 லொக்கேஷனுக்கு போனதுக்கு அப்புறம் கூட ஐயா வந்து என்ன முன்னாடி என்ன சீன் என்ன டைலாக்னு எழுதி டைரக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம்.
டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து என்ன காட்சி எடுக்க போகிறோம், ஸ்கிரிப்ட் கிடையாது,
ஸ்கிரிப்ட் கிடையாது. இப்போ இதே இது டைரக்டர் மணிரத்னம் மாதிரி அவர்கள்லாம் வந்து வெல் ப்ரிப்பேர்டாக டைலாகு சீன்ஸ் எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக எழுதி ரெடி பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க.
ஒரு ஃபார்மேட் இருக்கும் அங்கே.
இது ஒரு சக்ஸஸ் ஃபார்முலானா இதுவும் ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா. அப்போது நம்மளுடைய அண்ணன் நம்மளுடைய பாஸ்னா அண்ணனோட கேரக்டர் என்ன, அவங்க எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிற புரிதல் ஒரு தொண்டருக்கும் ஒரு நிர்வாகிகளுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது முதன்மை.
அந்த சுயத்தை வந்து ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் புரிந்து கொள்ளும் போது தான் அங்கே ஒரு கனெக்டிவிட்டி உருவாகும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, அண்ணன் வந்து தொடர் பயணத்தில் இருக்கிறாங்க, ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் போயிட்டாங்க. போயிட்டு மாவட்ட பொறுப்பாளர்களை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சில இடங்கள்ல இன்னும் அறிவிப்பு வரலைன்னே வச்சுக்கோமே. உடனே நிர்வாகிகள்லாம் வந்து எதுக்கு இவ்வளோ டைம் ஆகுது, ஏன் பண்ணலை அப்படிலாம் யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. வரும்போது வரும்.
இல்லை, அதான் இப்போ அந்த கேள்வி தான் கேட்கலாம்னு நினச்சேன். இப்போ மாவட்ட செயலாளர்களை வந்து சீமானவர்கள் அறிவிக்கலை. அது மாதிரி கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர்கள், இப்போ திமுகலனா துணை பொதுச் செயலாளர், துணை அமைப்பு செயலாளர் அப்படின்னு ஒரு அடுக்குகள் இருக்குது.
ம்
ஒரு கட்சியுடைய நிர்வாக குழு, தலைவர், பொருளாளர், செயலாளர் அப்படிங்கிற நிர்வாக அஃபீஷியல் நிர்வாக குழு இருக்கும்.
ம்
அது இல்லாமல் வந்து இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குழுக்கள் இருக்கும்.
ம்
அப்படி நாம் தமிழர் கட்சியில் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து மொத்த அதிகாரமும் வந்து சீமான் கையில் தான் குவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
அது நான் எப்படி பார்க்குறேன்னா துரை, அதாவது அந்த நம்பிக்கைக்குள்ள இருக்கிற அந்த இப்போ ஒரு சும்மா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபில் இன் the blanks மாதிரி ஒரு பேரை நம்ம போட முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு
ஈவன் ஒரு அட்டர்பாடு அமைப்பு கூட வந்து தலைவர் பொருளாளர் போட்டுருவான், அது மாதிரி போட முடியாதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அப்படி போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம கொண்டு வந்திருக்கிற கொள்கை, நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய கனவு எல்லாமே ரொம்ப பெருசு, சாதாரணம் கிடையாது. அது ஜஸ்ட் லைக் that ஒரு பேரை போட்டு ஃபில் பண்ணிட்டு போகிறதுக்கு அண்ணனுக்கு தெரியாதா? இப்போ இதே திமுக அதிமுகவில் இருக்கிற ஒரு கட்சியுடைய செட்டப்பையும் ஸ்ட்ரக்சரையும் நாம் தமிழர் கட்சியில் ரிப்ளிகேட் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சா? கிடையவே கிடையாது. பண்ணணும், பண்ணலாம் பண்ணலாம்.
அது ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜாக தான் இருக்கும். திருப்பி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கட்சி
ஆனால் ஏன் பண்ணலை அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய சிந்தனை போகணும். அப்போ நான் யோசிக்கும் போது அண்ணனுக்கு ஒருவேளை அந்த செட், அந்த ஸ்ட்ரக்சர் மேலே நம்பிக்கை இல்லையா இருக்கலாம், இல்லாட்டி அதை ஃபில் பண்ணுற அளவுக்கு நம்பிக்கையான ஆளுமைகள் இன்னும் வராமல் இருந்திருக்கலாம்.
இல்லை, அப்படி இப்படி சொல்ல முடியாதுல்ல.
இதை தாண்டி
இப்போ ஒரு 14 ஆண்டுகள் பயணப்பட்ட ஒரு கட்சி 36 லட்சம் வாக்களை பெற்றுக்குது, 8.22%. அப்போ அதுக்குள்ளே எத்தனையோ கேடர்ஸ் இருக்காங்க, உங்களை போன்றவர் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்கவே நிறைய ஆட்கள் வந்து அடையாளப்பட்டிருக்காங்க. அவங்கள ஒருத்தங்க நிச்சயம் இருக்கத்தானே செய்வாங்க.
அது இப்படி பாருங்க, அதாவது நம்மளுடையது வந்து டாப் டவுன் ஸ்ட்ரக்சர் கிடையாது, பாட்டம் அப் ஸ்ட்ரக்சர். அதை தான் அண்ணன் வந்து விரும்புகிறாங்க.
கீழே இருந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு.
கீழேருந்து கட்டமைச்சு போகணும் அப்படிங்கிறத அண்ணன் விரும்புகிறாங்க. ஏன்னா அதுதான் ஸ்டெடியாக லாங்காக சஸ்டெயினபிளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அண்ணன் நம்புகிறாங்க. இப்போ அண்ணன் போய் ஒரு 4-5 பேரை மாநில பொறுப்பாளர், இவங்கெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர்னு போட்டு இவங்ககிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை எடுத்து கீழே கொண்டு போகிறதுக்கு அது அண்ணனே மேடை தோறும் பேசி அதை என்னங்கிறத கன்வே பண்ணிடுவாங்களே.
இல்லை, இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படிங்கிறதான்.
அதுக்கு ஆமாம், நான் அதை அப்படி தான் பார்க்குறேன்.
தமிழ்நாட்டிலே அதிக மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்கிற கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான்.
நாம் தமிழர் கட்சி அதுலேயும் பெண்களே அவ்வளோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட 70 மாநில ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. ஆமாம்,
ஆமாம் ஆமாம். அதனால நம்ம இப்போ இன்னொரு காப்பி கேட் மாதிரி இன்னொரு கட்சியாக நம்ம ஆப்ரேட் பண்ணாமல் எதுலேயும் ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய வடிவம் கொடுக்கறதுல அண்ணனை அடிச்சுக்கவே முடியாது. அதுதான் அண்ணன் பண்ணுறாங்க. அது நிர்வாகிகள் அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நம்மளை நாமே புரிஞ்சுக்கிற மாதிரி அண்ணனுடைய எண்ணத்தையும் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிற புரிதலையும் இருந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய பயணம் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும்.
கட்சியுடைய தலைமை நிர்வாகம் குறித்த நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து இந்த திரள் நிதி, க்ரௌட் ஃபண்டிங் வந்து சரியாக வந்து கையாளப்படலை, திரள் நிதியை வந்து சரியாக கணக்கு காட்டலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வந்து வெளியிருந்து வைக்கப்படுது.
ம்
உங்களுடைய பார்வையில் இந்த திரள் நிதி அப்படிங்கிறது வந்து அதை எப்படி நீங்கள் வந்து பார்க்குறீங்க? நீங்கள் ஒரு எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுறீங்க, ஒரு தேர்தலை ஒரு போட்டிட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் அங்கே நிதி பங்களிப்பு வந்து கட்சியிலும் செய்யப்பட்டிருப்பாங்க, நீங்களும் செஞ்சுருப்பீங்க.
ம் ம் ம்
அதை எப்படி நீங்கள் வந்து அந்த திரள் நிதி அப்படிங்கிற அந்த கான்செப்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது நாம் தமிழர் கட்சி வந்து அது எப்படி கையாளுதுன்னு பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போதைக்கு நம்மளுடைய கட்சியிலே பார்த்தீங்கன்னா உள் நிறைய ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் எல்லா ப்ராசஸையும் செயல்படுத்த முடியுமான்னா செயல்படுத்த முடியாது. அதான் உண்மை. இப்போ நமக்கு வந்து செயற்களம் ஆப் இருக்குது. இந்த செயற்களம் ஆப்பில் எப்படி ஒரு தேர்தல் நிதி வருது, அதை யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அது எதுக்காக செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற ஃபுல் ஸ்ட்ரக்சர் வந்து அதில் இருக்குது. என்னென்ன தேவைகளுக்காக செலவு பண்ணப்படுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவே இருக்குது. அதை எல்லா மாவட்ட நிர்வாகமும் பண்ணுதா பண்ணலையாங்கிறது அவங்கவுங்க அவங்கவுங்களை கேட்டுக்கணும். இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது, இருக்குது. அந்த ஆ ஆ ஆமாம்,
குறிப்பாக வந்து இந்த 1000 பேர் 1000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது, துணி திட்டம். அதை வந்து சரிப்படுத்தினாலே நான் கட்சி வந்து இந்த ஒவ்வொரு கூட்டத்துக்கோ இல்லை வந்து மாவீரர் நாள் போடுறதுக்கோ நம்ம வந்து யார்ட்டையும் நிதி கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது.
அவசியமே கிடையாது. இன்னொன்று, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதுலேயே திரள்நிதிங்கிறதுனால சொல்கிறேன், திரள்நிதி தர்றதுக்கு காமன் பப்ளிக் ரொம்ப ஹாப்பியாக தர்றாங்க. மற்ற ஊடகங்கள் சொல்கிற மாதிரிலாம் இல்லை. நாங்கள் போய் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்டால் அப்படியே பாக்கெட்லேருந்து ஒரு 500 ரூபா எடுத்துறாங்க. ஆனால் நிர்வாகிகள் எடுத்து தர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஏன்னா அவன் சந்தேகப்படுறான், இது வந்து சரியாக கையாளலை, இது வந்து யாரோ எடுத்து அவங்க பாக்கெட்டில் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடிப்படையாகவே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள ட்ரஸ்ட் வேணும். நான் உங்களை நம்பணும். நான் உங்ககிட்ட வந்து ஒரு 5000 ரூபாய் நிதியாக கொடுத்தேன் அப்படின்னாலும் துரை வந்து அதை கரெக்டாக செலவு பண்ணுவார். அதே மாதிரி நீங்கள் எனக்கு எலெக்ஷனுக்கு ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்னையை நம்பணும். மரியா ஜெனிஃபர் அக்கா இதை கரெக்டாக தான்.
நீங்கள் வந்து ஒரு முதுகலை பட்டம் படித்த பட்டதாரி, ஒரு கணவரும் ஒரு பெரிய பட்டதாரி, ரெண்டு பேருமே ஒரு தொழில் முனைவோர்கள். நீங்கள் குடும்பமாக நாம் தமிழர் கட்சி இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படலை, குறிப்பாக பெண்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை சமீபத்தில் கட்சியிலேருந்து வெளியேறிய ஒருத்தவங்க வச்சுருந்தாங்க. அதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்படி என்னால் அதை பார்க்க அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அண்ணன் இன்னைக்கு கூட பேசியிருந்தாங்க அது மாதிரி ஆணும் பெண்ணும் சமம்ங்கிற லெவல் ஆஃப் கொள்கையை தான் நம்ம கட்சி கடைபிடிக்குது. எதுக்கு அண்ணன் வந்து எலெக்ஷனில் ஈஸியாக காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டே இருந்திருக்கலாமே. எதுக்கு பாதி ஆண்கள் பாதி பெண்கள்னு? நமக்கே தெரியும் எத்தனை பெண்கள் வந்து.
இல்லை, அது வந்து பெண்களுக்கு பார்த்துறதே வந்து டம்மி வேட்பாளராக தான் நிப்பாட்டுறாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படி டம்மி எல்லாம் கிடையாது. ஆண்கள்லேயும் டம்மி இல்லையா? அதெல்லாம் அந்த ஆண் பெண் அந்த மாதிரியே கிடையாது. அண்ணன் வந்து அரசியல் வயப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம இதில் 20 பெண்கள் டாக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு அரசியல் பேசுவாங்க, வீட்டில் கேட்பாங்க. ஆனால் வெளியில் வந்து அரசியல் பண்ணுறதுக்குன்னு ஒரு பக்குவம் வேணும். அண்ணன் வந்து பக்குவப்படுத்துகிறாங்க.
நிச்சயம்
இப்போ என்னைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் அரசியலாக வீட்டில் நிறைய விவாதிப்போம், அம்மா அப்பாவோட பேசுவோம் எல்லாம்.
சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக அரசியல் பேசுவாங்க, ஆனால் வெளியே வர்றது வந்து குறைவு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வீட்டில் வந்து எல்லாமே பேசுவாங்க. பேப்பரில் நடக்கிறது, டிவியில் போடுற நியூஸு, ஏன் இதை போட்டு பண்ணுறான், இந்த மகளிர்
ஏன்னா ஒரு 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 ஆண் வந்து பார்க்குற செய்தியை விட வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்க்குற செய்தி வந்து அதிகம், அப்டேட்ல இருப்பாங்க மொத்தமாக.
அதிகம். ஆமாம் ஆமாம். அதனால அண்ணன் வந்து அவங்கள வந்து இன்னும் அரசியல் படுத்துறாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஏன் இந்த ஒரு புரிதல் குறைபாடு அப்படிங்கிறப்ப வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்போ நான் பழகுன வட்ட சர்க்கிள்லேயே சொல்லும்போது ஃபெமினிஸ்டாக இருப்பாங்க.
பெண்களுக்கான உரிமை, பெண்கள் எங்களுக்கு இதில் கிடைக்காதா அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ ரெண்டு பெண்களுக்கு நடுவில் இருக்கிற கான்ஃப்ளிக்ட் இருக்குல்ல, அது ஈஸியாக மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இல்லை, அது தப்பு இல்லை தானே?
இப்போ ஆமாம், அதுதான் இங்கே பிரச்சனையே நான் பார்க்குறேன்.
பெண்ணியம் பேசுகிறவங்களே
இப்போ அதுக்கு உங்களுக்கு ஒரு தேர்ட் பர்சன் தேவைப்படாமல் நீங்களே அழைச்சி நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற முரண்களை வந்து ஈஸியாக பேசி, ஏன்னா நான் ஆண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே ஏதாவது முரண்கள் இருந்துச்சு அப்படின்னா வெளியில் போய் ஒரு டீலையோ சிலவங்க வேறு ஏதாவது ஒரு விதத்துலையோ அவங்க வந்து பேசி அதை ரொம்ப ஈஸியாக ஜாலியாயிருவீங்க.
அதை காம்ப்ரமைஸ் பண்ண தான் பார்ப்பாங்க.
ஆனால் பெண்கள் வந்து அதை அப்படியே மைண்டில் போட்டு அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது தேர்ட் பர்சன்ட்டு அந்த கன்சர்ன் பர்சனுக்கு போகும்போது அந்த செய்தியே வேறு மாதிரி போயிடும். அப்படி இல்லாமல் ஃபெமினிசம் பேசுகிற பெண்களாக இருக்கலாம், ஸ்ட்ராங்காக இருக்கிற பெண்களாக இருக்கலாம், வீக்காக இருக்கிற பெண்களாக, என்ன வேணாலும் இருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன முரண்களை நீங்கள் ரெண்டு பேருமே பேசி களைஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப சுலபமாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த தேவையில்லாத கிரேப் பாயின்னு சொல்கிற மாதிரி அந்த புரளி பேசுறது அதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி.
இல்லை தான், இப்போ அந்த பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து சமீபத்தில் கட்சி வந்து வெளியே கூட வச்சாங்க. அதாவது முக்கியத்துவங்கிறது வந்து சீட்டு கொடுக்குறாரு, அதை தாண்டி கட்சி பொறுப்புகளில், குறிப்பாக கட்சியினுடைய மாநில பொறுப்புகளில் பொருளாளர் இல்லை வந்து கட்சியுடைய பொதுச் செயலாளர், அந்த மாதிரி பொறுப்புகளுக்கும் வந்து பெண்களை வந்து கொண்டு வரணும்.
வலுக்கட்டாயமாக திணிக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அப்படி தான் பார்க்குறேன். ஏன் ஒரு ஆண்கள் பெண்கள்னு அப்படி இல்லை, ஒரு ஆணில் நல்ல நிர்வாகிகள் இப்போ பாக்கியராசன் அவர்கள் இருக்கிறாங்க, இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, தலைமையில் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. எல்லாருமே வந்து வெளியிலேருந்து ரொம்ப ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு போயிடலாம். காலையில் ஏர்லி மார்னிங் 6 மணிலேருந்து இரவு முழு நேர இரவும் அண்ணனோடு இருந்து அவங்களோட பயணப்பட்டு இன்னைக்கு இப்போ மாவீரர் நாளுக்காக தயாரிக்கிற விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம்
மாவீரனால மக்கள் பார்க்கும்போது 5 மணிக்கு அப்புறம் தான் பார்ப்பாங்க. அந்த 5 மணிக்கு முன்னாடி ஒரு 2 நாள் உழைப்பு இருக்குது, அந்த 10 மணிக்கு பின்னாடி ஒரு நாள் உழைப்பு இருக்குது
உழைப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி அதுக்கான நிதிகளை ஒருங்கிணைச்சு அதெல்லாம் பெரிய வேலை.
உருவாக்கணும்.
அதனால நம்ம வந்து ஒரு ஆணுக்கு ஒரு பொதுச் செயலாளர் கொடுக்குறாங்க, இல்லாட்டி ஆணுக்கு ஒரு தலைமை பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அவங்கள வந்து சும்மா அப்படி அந்த இடத்துல வச்சு அலங்கரிக்கிறதுக்காக அந்த இடத்த அண்ணன் வைக்கல. உண்மையாகவே தகுதியும் திறமையும் இருக்கிறனால தான் அந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். அதே தகுதியும் திறமையும் ஒரு பெண்ணும் வளர்த்துக்கிட்டு இல்லாட்டி அந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னா பெண்ணாக இருக்கிறதுக்காக மட்டுமே ஒரு ரோல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தகுதியும் திறமையும் இருந்துச்சுன்னா உங்களுக்கான இடம் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும் அப்படின்னா.
இப்போ சமீபத்தில் திரைத்துறையிலிருந்து தன்னுடைய கேரியரோட உச்சத்தை வந்து உதறிட்டு வந்திருக்கிற நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு naam tamilar katchi வந்து அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தமிழக வெற்றி கழகம் naam tamilar கட்சியில் செலுத்திய வாக்குகள் வந்து அங்கே போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான விமர்சனம் இருக்குது. தமிழக வெற்றி கழகம் naam tamilar katchi மீது தாக்கம் ஏற்படுத்துமா? இது எந்த மாதிரியான அரசியலை வந்து தீர்மானிக்கணும்னு உங்களுடைய பார்வை?
நம்மளுடைய கொள்கை, கட்சியோட கொள்கை, ஏற்றுக்கொண்ட தலைமை, தத்துவம், இதில் கிளியராக இருக்கிறவங்க எதுக்குமே போக மாட்டாங்க. அதில் ஏதாவது காம்ப்ரமைஸ் பணத்தினாலேயோ பதவினாலேயோ காம்ப்ரமைஸ் ஆகிறவங்க வேணால் போகலாம். இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுடைய கட்சியில் இத்தனை மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறாங்க, இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு கூட ஒரு மாநில பொறுப்பு கொடுக்கலாம், மாவட்ட பொறுப்பு கொடுக்கலாம். இதே இது அவங்களால போய் திமுகவில் வாங்கிட முடியுமா? அதிமுகவில் வாங்கிட முடியுமா? ஒரு கேண்ட் இங்கேருந்து போனால் ஒரு வேளை கிடைக்குமா இருக்கும், என்ன கொடுக்குறாங்க, டீல் என்னன்னு தெரியல.
இங்கிருந்து போனால் கிடைக்கும்.
பட் அதே டைமில் இன்னைக்கு நம்மளுடைய வேட்பாளர்கள் திறமையின் அடிப்படையிலையும் தகுதியின் அடிப்படையிலையும் அண்ணன் தேர்வு செய்கிறாங்க. இதே வேட்பாளராக உங்களால் திமுகலையும் அதிமுகலையும் போய் உங்களால் ஒரு வேட்பாளர் சீட் வாங்கிட்டு வர முடியுமா? ஃப்ரீயாக முடியாதுல்ல. ஏன்னா இது எல்லாமே வந்து கார்ப்பரேட் பாலிடிக்ஸ். இப்போ டிவிக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நோ டவுட் அவர் வந்து ஒரு பெரிய திரைப்பிரபலம், அவருக்கு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. இன்னைக்கு இத்தனை லட்சம் பேர் அவருடைய இதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா
இப்போதைக்கு சவுத் இந்தியாவில் அவர் தான் ஒரு டாப் 10 ஸ்டாரில் இருக்காரு.
இருக்கிறாரு. அதனால அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ்ட் ஓட்டிங், ஒரு ஓட் பேஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது.
அது நிரூபிக்கப்படாத வாக்குகள் தான்.
அது இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ டிவிகேயுடைய ஒரு அடிப்படை தொண்டன்கிட்டே நம்ம பேசியிருக்கோம்னு வைங்களேன், நீ எதுக்காக ஓட்டு போடுற அப்படின்னா எனக்கு விஜய் பிடிக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்னைக்கு அவருக்கு விஜய் பிடிக்கலையோ அன்னைக்கு அவர் மாறிடுவார்.
அவருக்கு
மற்றபடி ஒரு அரசியல் புரிதலோ அவரோட கட்சியோட கொள்கையோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு உறுப்பினர்கிட்ட கேட்டால் கூட அவங்க ஐடியாலஜி குறித்து பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கிற ஒரு முன்னெடுப்பு. ஒரு ஐடி கம்பெனி ஐடி பீப்புள்கிட்ட கேட்டால் அவங்க ஒரு கொள்கையை சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு விவசாயிகிட்ட கேட்டால் நாம் தமிழ் கட்சியுடைய விவசாயம் சார்ந்த கொள்கையை சொல்லுவாங்க.
ஆமாம்
ஒரு மீனவர்கிட்ட கேட்டால் அவங்க நாம் தமிழ் கட்சியுடைய மீனவர் பாதுகாப்பு சொல்லுவாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி எல்லாருக்குமான ஒரு இதை உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறதான் கருத்து.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் சொல்ல மாதிரி விஜய் ரசிகன்ட்ட கேட்கும்போது விஜயை பிடிக்கும், அவ்வளோதான்.
ஆமாம் விஜய் பிடிக்கும். அது வந்து ஆண் மட்டும் இல்லை, பெண்கள் கூட அம்மாக்கள் கூட விஜய் பிடிக்குங்கிறதுக்காக ஓட்டு போடுறவங்க தான். இது வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தான். மேபி அது டைம் should prove. இன்னும் டெஸ்ட் பண்ணலை அவரை, அதனால் அவர் ப்ரூவ் பண்ணட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
3.5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதிகமாக தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட மாவட்டம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் தான். ஏன்னா கன்னியாகுமரியுடைய மிகப்பெரிய அழகு வந்து அந்த மலைகள் தான்.
ம்
மலைகள் நித்தம் நித்தம் உடைக்கப்படுகிறது. அதை எல்லாவற்றையும் தாண்டி மலைகள் உடைக்கப்படுறதை பேசுகிற ஊடகங்கள் கூட கேரளாவில் வந்து அதிகமான கழிவுகள் வந்து கன்னியாகுமரியில் கொட்டப்படுது. நீங்கள் கூட சமீபத்தில் போராட்டங்களை முன்னெடுத்தீங்க, களத்துக்கே போயிருந்தீங்க.
ம் ம் ஆமாம்.
இதற்கு நாம் தமிழர் கட்சி என்ன முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கு? நாம் தமிழர் கட்சி வந்து கனிமூலத்துக்கு போராட்டம் முன்னெடுக்குது, ஆனால் அதோட அவங்க நிறுத்திடுறாங்க, பெரிய லெவலில் வந்து அழுத்தம் கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டு கூட இருக்கு.
இப்போ நம்மளுடைய naam tamilar katchi வந்து எல்லா இஷ்யூஸையுமே வந்து போராட்டங்களாக மட்டும் பண்ணலை. ஆனால் இந்த கனிம வள கொள்ளையை வந்து மக்கள் மத்தியில் பெருவாரியாக கொண்டு சேர்த்தது naam tamilar katchi முன்னெடுத்த போராட்டங்கள்னால தான். ஏன்னா காமன் பப்ளிக் வந்து அரசியலுக்குள்ளேயே வரமாட்டான். அவன் வந்து அவன் வேலை ரொம்ப சுயநலமாக இருக்கிறான். காலையில் காலேஜ் போகிறானா, இல்லாட்டி வேலைக்கு போகிறானா, இல்லை வீட்டுக்கு காய்கறி வாங்க போகிறாங்களா, வர்றாங்களா, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, பிள்ளைய ஸ்கூலுக்கு ட்ராப் பண்ணுறாங்க, அதுதான் அவங்களோட வாழ்க்கை. இதுல ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிறதே தெரியல. ஆனா இப்போ இவ்வளோ போராட்டங்கள் முன்னெடுத்ததுக்கு அப்புறம் எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த மலையை உடைச்சு கொண்டு போறான்ல, இதை தடுக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லையே அப்படின்னு பேசுறாங்க. அப்போ இதை வீட்டுக்குள்ள இதை பேசு பொருளை ஆக்குனது naam tamilar katchi முன்னெடுத்த போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் தான். இதுல வந்து சந்தேகமே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சட்ட ரீதியாக இப்போ செருக்கோல் மலையா இருக்கட்டும், இல்லாட்டி வேற இந்த கோழிக்கழிவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம சட்டப்பூர்வமாக உள்ளே கொண்டு போயிருக்கிறோம்.
ஓகே, என்ன மாதிரி
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ கோழிக்கழிவுகள் களியக்காவிளை செக் போஸ்ட்டை தாண்டி வருது, வில்லுக்குறியில் வச்சு நம்ம பிடிக்கிறோம். நம்ம அது இப்போ ஆர்ப்பாட்டமாக பண்ணியிருந்தா ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி நின்று அதை தடுத்து நிறுத்தி வண்டிக்கு முன்னாடி நின்று ஜஸ்ட் ஆர்ப்பாட்டமாக பண்ணிட்டு இருக்கலாம். ஒரு கவன ஈர்ப்பு அரசியல் மட்டும் பண்ணிட்டு நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் நம்ம அதை பண்ணலை. வண்டியை சிறைப்பிடிச்சு அந்த வில்லுக்குறி பேரூராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடியே அதை நிப்பாட்டி உள்ளே இருக்கிற வில்லுக்குறி பேரூராட்சி தலைவி ப்ளஸ் இஓ இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசி, அப்புறம் நாங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த ஏடி கிட்ட ஃபோன் பண்ணி பேசி இந்த 3 வண்டிகளையும் நீங்கள் வந்து இப்போ இது பண்ணணும், சீஸ் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அப்புறம் அங்கே இருக்கிற அந்த முயற்சிகளை நம்ம முன்னெடுக்கிறத பார்த்து மேக்சிமம் ஒரு இஓவால் 25,000 ரூபாய் தான் ஃபைன் போட முடியுமா, அதான் அரசு மேக்சிமமாக கொடுக்குற ஃபைன். ஸோ அதை அவரை போட வச்சு திருப்பி போலீஸ் எஸ்கார்ட்டோட அந்த வண்டி திருப்பி கேரளாவுக்கு அனுப்பப்பட்டுச்சு. இப்போ இது வந்து ஒரு, இது எப்படி சொல்கிறது, இது ஒரு சட்ட போராட்டம்ங்கிற அளவுக்கு இல்லைன்னாலும் கரெக்டான ப்ரொசீஜரில் என்ன பண்ணணுமோ அதை naam tamilar katchi பண்ணுச்சு. இல்லாட்டி ஒரு நார்மலாக ஒரு நமக்கு பப்ளிசிட்டி பாலிடிக்ஸ் தேவை கிடையாது. நமக்கு அது நமக்கு தேவையில்லை.
நாங்களும் வந்து ஒரு போராட்டம் பண்ணோம், ஒரு கண் துடைப்புக்காக.
ஆமாம், இப்போ கன்னியாகுமரியில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 168 கடைகள். அந்த கடைகள் வந்து கிட்டத்தட்ட 10 வருடங்களாக அந்த சாலையோர தள்ளுவண்டி கடைகளுக்கு தனியாக ஒரு அலோகேட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஷாப் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 வருடமாக இது எந்த கட்சியுமே பண்ணலை. நாங்கள் வரும்போது இவன் எங்களுக்காக போராடுற மாதிரி நடிப்பான், நீங்கள் வரும்போது நாங்கள் உங்களுக்கு எதிராக போராடுற மாதிரி நடிப்போம். அப்படியான ஒரு கண் துடைப்பு அரசியல் தான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா எல்லா சாலையோர வியாபாரிகள்ட்ட இருந்தும் கமிஷன் போகுது அவங்களுக்கு.
ஓ,
ஸோ இதனால இதை அப்படியே வச்சிருக்கிறாங்க. இந்த இதுக்கு ஒரு பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனே இந்த திராவிட அரசு பண்ணாது. அவன் அப்படியே அந்த ஊதி ஊதி கங்கே வச்சிருப்பான் அதில், அதான் அவன் பண்ணுறான். ஆனால் naam tamilar katchi என்ன உள்ளே போன உடனே அதை ஆமாம் அதுதான் நம்ம நோக்கி போகிறோம்.
அதுக்கான தீர்வு என்ன? பிரச்சனைக்கான தீர்வு.
எல்லாத்தையும் போராட்டங்களாக எடுக்காமல் ஒரு பப்ளிசிட்டி தேவையில்லாமல் இந்த பிஜேபி சில இடங்கள்ல எல்லாம் பண்ணோம். எதுக்கு எடுக்கிறானே தெரியாது, சும்மா கடந்து கத்துவோம். அட்லீஸ்ட் வந்து ஒரு அறிவார்ந்த போராட்டமாக பண்ணுங்க. இப்போ நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போயோ இல்லாட்டி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெவன் டிஆர்ஓ கிட்ட பேசணும், அவங்களே அதை விமர்சிக்கிறாங்க, புரியாமல் போராட்டங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு. அப்படி இல்லாமல் ஒரு சொல்யூஷனை நோக்கின ஒரு அரசியல் பயணத்தை தான் நம்ம முன்னெடுக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து அதான் சொன்ன மாதிரி குன்றிருக்கும் இடமெல்லாம் கந்தன் இருப்பான் அப்படின்னு சொன்னா, குமரன் இருக்கும் குமரன் இருப்பான்னா, இந்த குன்றுகள் எல்லாத்தையும் உடைக்கிற டைம்ல எல்லா இந்துக்களுக்கும் கோபம் வந்திருக்கணும்.
குமரன் இருப்பான்.
கல்வாரி மலை தான் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு புனித மலை. அப்போ எல்லா மலையுமே நீங்கள் ஒரு கல்வாரி மலையாக பார்த்துருந்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை உடைக்கும் போது உங்களுக்கு கோபம் வந்திருக்கணும். வரல. ஏன்னா நீங்கள் அதை வந்து மதமாக தனியாக பார்க்குறீங்க, ஜாதியாக பிரிஞ்சிருக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளை பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு கிறிஸ்தவன், இந்த ஜாதி, இந்த கட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. தமிழன் அப்படின்னு அடையாளம் படுறதுக்கு நீங்கள் தயங்குறீங்க. அதை உடைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த வேலைகளை செய்கிறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் வந்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை ஒரு அதிக இளைஞர்கள் இருக்கக்கூடிய மாவட்டம். நான் 2018லேருந்து தொடர்ச்சியான கூட்டங்கள் வரும்போது பார்த்துருக்கேன். இளைஞர்கள் வந்து ஒரு எல்லாமே ஒரு 35க்குள்ளே இருப்பாங்க, ஒரு ஆக்டிவான இளைஞர்கள் இருப்பாங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பெரிய பாலமே இளைஞர்கள் தான். அப்போ கன்னியாகுமரி வந்து அதிக இளைஞர்களை வைத்திருக்கக்கூடிய மாவட்டம், மாவட்டமாகவும் இளைஞர்கள், நாம் தமிழர் கட்சியாகவும் அதிக இளைஞர்கள் இருக்காங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய முதல் கவுன்சிலர் வந்து கிடைத்ததும் கன்னியாகுமரி மாவட்டம் தான். முதல் கவுன்சிலர் கிடைத்தது போல முதல் சட்டமன்ற உறுப்பினர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அதுக்கு தான் நம்ம எல்லா வேலையும் செய்கிறோம். அதுக்கு மக்கள் மேலே எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது. அது ஒன்று இது பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய அரசியல் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு தனித்துவமான கூட்டணி, மக்களோடு இருக்கிற கூட்டணி. நம்ம தேவையில்லாத பப்ளிசிட்டி பாலிடிக்ஸ் பண்ணலை, அறிவார்ந்த அரசியல் பண்ணுறோம், பெண்களை அரசியல் படுத்துகிறோம், அதிகமாக சிந்திக்க வைக்கிறோம், அவங்களோட பிரச்சனைகளில் கூட நிற்கிறோம். இன்னொன்று வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு சட்டமன்ற தேர்தலில் பெரிய கட்சிகள், பழைய கட்சிகள், பழங்கால கட்சிகள், எத்தனை கட்சிகள் இருந்தாலும் அந்த சட்டமன்றத்தில் இருக்கிற மக்கள் வந்து லோக்கல் லீடர்ஸை பார்க்குறாங்க. அந்த லோக்கல் லீடர்ஸ், லோக்கல் ஆளுமைகள், அதை தான் அவங்கள வந்து இது யார், இது யார் என்னுடைய லீடராக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போகிறோம்? ஒரு naam tamilar katchi இன்னும் ஒரு திமுகவாகவோ, இன்னும் ஒரு அதிமுகவாகவோ, இன்னும் ஒரு தாவேக்காவாகவோ இல்லாமல் ஒரு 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 தூய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் ஒரு கட்சி எப்படி இருக்கணும், அதன் வேட்பாளர் எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி இயங்கணும், எப்படி செயல்படணும், இதுதான் நம்மளுடைய அரசியல் பயணம். இந்த பயணத்தில் ஒரு நேர்மையும் உண்மையும் தொடர்ச்சியும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
நிறைய கருத்துக்களை வந்து வெளிப்படைத்தன்மையோடு பேசுறீங்க. எங்களோடு கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி துரை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.